தவெக கட்சியிலிருந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா வந்து இன்னைக்கு நடந்திருக்கு.
ஒரு குட்டி கதையும் வழக்கம் போல சொன்னார்.
நம்ம ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்காரு.
ஆமாம், யாரோ பாலுங்கணத்தில் சகோதரர்கள் தள்ளி விட்டாங்கிறாரு. அதனால் அவர் அவருக்கு அவரே சொல்லி கொண்டார். தள்ளி விட்டது யார்? எஸ்சி எஸ்சியா புஸ்ஸி ஆனந்தா, இல்லை ஆதவர்ஜுனாவா, நிர்மல் குமாரா? கட்சியில் பதவி வாங்கி தர்றோம், அவங்களுக்கு முக்கியத்துவம் தர்றோம்னு சொல்லி ஒரு மகளிரணியினுடைய ஒரு பெண்மணியை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுக்கு காரணம் திமுக தான்னு சொல்கிறாங்க. யார் வீட்டுக்குள்ளே யார் போகிறாங்கிறதுக்கெல்லாம் திமுக தான் காரணம்னா, இப்போ எப்படி தவெக நிர்வாகிகள் வீடுகளுக்கு போகிறோம் போலீஸ் போட சொல்கிறாங்களா? இந்த பிரச்சனையில் அவர் மாட்டின பின்னாடி அவரை நீக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அரசியல் கட்சியில் அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய கடந்த கால ஹிஸ்டரி என்ன? வெறுமனே ஆன்லைனில் ஆள் சேர்த்தியன்னா என்ன ஆகும்? இவங்க தான் நம்மளை பார்த்து சொல்கிறாங்க நாங்கள்லாம் தூய சக்தி. இவங்க லட்சணம் என்னங்கிறத இந்த உலகமே காரி துப்புது.
இப்போ தவெக கட்சியில புதிதாக இணையறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். வந்து செங்கோட்டையனை குறித்து கே பி முனுசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு.
இல்லை, செங்கோட்டையன் மீதும் இதே மாதிரி உதவியாளருடைய மனைவியோடு வந்து ஒரு தகாத உறவில் இருந்தார். அது போக அவருக்கு திரைப்பட நடிகைகளோடெல்லாம் வந்து தொடர்பு இருந்தது. ஏன்னா வாச்சாத்தியினுடைய வன்புணர்வு வழக்கிலேயே கூட. அதனால் மிஸ்டர் கிளீன் நாங்கள், எங்களை மாதிரி சிறந்தால் யாருமே இல்லை.
அதிமுக வந்து தவெகவை விமர்சிக்கிறதே கிடையாது. இப்போ வந்து அதிமுகவா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும் விஜயை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்லை, விஜய் வந்து தங்கள் அணிக்கு வரமாட்டார் என்று தெரிந்ததற்கு பின்பு நமக்கான ஆளாக இருக்க மாட்டார் என்ற ஒரு சூழ்நிலை வந்ததற்கு பின்பு இந்த பழம் புளிக்குங்கிற மாதிரி.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தாவேக்கானுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்கள் மகளிர் அணி நிர்வாகி வீட்டில் அத்துமீறி நுழைஞ்சதுனால அவர் வந்து பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நடுராத்திரியில் ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக அணுகுவதற்கு அத்துமீறியதற்கு அவருடைய தனிப்பட்ட தனிமனித ஒழுக்கம்தான் காரணம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இதுக்கு காரணம் திமுக தான்னு சொல்கிறாங்க.
அந்த பெண்ணும் அந்த வீடியோல சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அப்போ யார் வீட்டுக்குள்ளே யார் போகிறாங்கிறதுக்கெல்லாம் திமுக தான் காரணம்னா, இப்போ எப்படி தவெக நிர்வாகிகள் வீடுகளுக்கு போகிறோம் போலீஸ் போட சொல்கிறாங்களா? இது என்ன அடிப்படையில்? நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கட்சியில் பதவி வாங்கி தர்றோம், அவங்களுக்கு முக்கியத்துவம் தர்றோம்னு சொல்லி ஒரு மகளிரணியினுடைய ஒரு பெண்மணியை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சேர்ந்து அடித்து விரட்டுறாங்க. அதை இந்த காணொலி காட்சி காண சகிக்காத காட்சியாக இருக்கிறது. ஒருத்தருடைய பர்சனல் விஷயத்தை நாம் வந்து பொதுவெளியிலே பேசக்கூடாது என்று நினைக்கிற போது அத்துமீறி ஒருத்தர் ஈடுபட்டிருக்கிறார் என்பதனால தான் மற்றவர்களெல்லாம் அதில் வந்து வந்திருக்காங்க. அதனால் இது வந்து பேசுவதற்கான அரசியலை முதல்ல அல்ல. இது தனி மனித ஒழுக்கம் சார்ந்த இது தனி மனித ஒழுக்கம் சார்ந்த விஷயம். அப்போ நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு நீங்கள் அரசியல்வாதிகளாக இருக்கிறவர்கள், பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக நீங்கள் இருக்கக்கூடாது. இந்த பிரச்சனையில் அவர் மாட்டின பின்னாடி அவரை நீக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அரசியல் கட்சியில் அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய கடந்த கால ஹிஸ்டரி என்ன அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்து நீங்கள் வந்து ஒருத்தரை கட்சிக்கு சேர்த்தா தான் அவர் நட்பண்பு மிக்கவரா என்பதை பார்க்கணும். வெறுமனே ஆன்லைனில் ஆள் சேர்த்தியன்னா என்ன ஆகும்? புருஷன் பொண்டாட்டி சண்டையில் கூட மனைவியோட கோச்சிட்டு ஒருத்தன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, வேறொரு பெண்ணுக்கு வந்து ஃபேஸ்புக்கில் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணிகிட்டே இருக்கான். அது ஒரு நாள் வந்து நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. போய் பார்த்தா அவன் பொண்டாட்டியவே பார்த்துருக்கான். அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். என்ன காரணம்னா, அவன் ஒரு ஃபேக் ஐடியில் அவனை ஃபாலோ பண்ணிருக்கான். அப்போ புருஷன் தான் இவளுக்கு தெரியல, இவனும் ஒரு ஃபேக் ஐடியில் இருக்கான், பொண்டாட்டி தான் அவனுக்கு தெரியல. இப்போ சோசியல் மீடியாவில் வர்றதையெல்லாம் வைத்து கொண்டு நம்ம வந்து யார் வந்து உண்மையான ஆள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? பல பேர் என்ன பண்ணுவான்னா, ஐம்பது வயசு ஆளாக இருப்பான், அவனுடைய இருபது வயசு புகைப்படத்தை வந்து ப்ரொஃபைல் பிக்சராக வச்சுருப்பான். அதை நம்பி கிட்ட போனோம்னா அவன் வந்து சித்தப்பாவாக இருப்பான், பெரியப்பாவாக இருப்பான்னா அப்புறம் ஏமாற்றம் அடைந்தாலும் யார் பொறுப்பு? இது தனி மனித உறவுகள் மட்டுமல்ல, பொது வாழ்க்கைக்கும் நீங்கள் வந்து ஏற்கனவே மிஸ்டு கால் கட்சின்னு ஒன்று நம்ம பிரபலமான ஒரு கட்சி இருந்துச்சு. யாருக்கெல்லாம் டயல் பண்ண தெரியலையோ அவனை பூரா பாஜகவில் மெம்பராக சேர்த்து கட்சி வளர்ந்து விட்டது கட்சி வளர்ந்து விட்டதுன்னா அது பூரா ராங் நம்பர்ரா அப்படின்னு சொல்ல, ராங் அதாவது ராங் நம்பர் மட்டும் இல்லை, ராங் மெம்பர்ஸ் நிறையா சேர்ந்துட்டான். அது மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஆன்லைனில் ஆள் சேர்க்குறாங்க. அப்போ களப்பணி செய்வதற்கு இப்போ நீங்கள் லோக்கலில் ஒரு பஞ்சாயத்து தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா கூட, ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கணும்னா கூட அவர் எப்படிப்பட்ட ஆள், நல்லது கெட்டதுல எல்லாம் கலந்துக்குருவாரா, லோக்கலில் அவர் எப்படிப்பட்ட ஆள், எல்லாத்தையும் விசாரித்து தான் பொது வாழ்க்கையில் ஒருவரை முதன்மைப்படுத்துவார். இவர்களுக்கு அரசியலினுடைய அடிப்படைனா என்னன்னே தெரியல, அதனுடைய விளைவு தான் இதெல்லாம். அதனால அந்த பெண் வந்து பாவம், அது வேற ஒரு வீடியோ பேசுது, ரொம்ப பரிதாபகரமானதாக இருக்குது. இனிமேல் அதனுடைய வாழ்க்கை என்னாகும்? அது வந்து திருமணமான பெண், அது திருமணம் தாண்டிய பந்தமாக வேறு இருக்கிறது. இனிமேல் அந்த குடும்பத்தில் ஏற்றுக்கொள்வார்களா? அது எப்படிப்பட்ட சிக்கலை சந்திக்கும்? அதனால் ஒரு பொது வாழ்க்கையில் அரசியலுக்கு வரக்கூடிய பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். யாரிடத்திலுமே நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நீங்கள் இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுமே இன்னொருத்தனை வந்து கண்காணிக்கக்கூடிய இடம் மட்டுமல்ல, எல்லாரையும் கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னது ஒரு காலம். எல்லாரையும் கண்காணிப்பு கேமராக்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் இருக்கும். நீங்கள் எத்தனை மணிக்கு போய் அந்த தெருவில் நடத்தியங்கிறத உங்களுக்கே தெரியாமல் சிசிடிவி வந்து ரெக்கார்ட் பண்ணுது. நீங்கள் சிக்னலில் வந்து நிற்காமல் போனீங்க அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சு நீ வண்டி விற்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபைன் சார்ஜ் காட்டுறாங்க. ஏற்கனவே நீங்கள் எத்தனை இடத்துல வந்து அபராதம் செலுத்த வேண்டிய ஆள், நீங்கள் இத்தனை இடத்துல நிற்காமல் போயிருக்கீங்க, இந்த இடத்துல ஓவர்டேக் பண்ணியிருக்கீங்க, எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது. அப்போ இன்றைக்கு வந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அறிவியல் வளர்ச்சி பெற்ற ஒரு காலகட்டத்தில் பொது வாழ்க்கைக்கான அந்த ஒழுக்கத்தை, ஒரு மாண்பை கடைப்பிடிக்காதவர்கள் தாவேக்கால. இவங்க தான் நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, நாங்கள்லாம் தூய சக்தி, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து சொல்கிறான். இவங்க லட்சணம் என்னங்கிறத இந்த உலகமே காரி துப்புது. இதனால் இது ஒரு தவறான முன்னுதாரணம். இது ரொம்ப வருத்தத்துக்குரியதாக நான் பார்க்கிறேன்.
சரி, இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து இப்போ எடுத்திருக்க நடவடிக்கை சரியான நடவடிக்கை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவரை கட்சியிலிருந்து நீக்கினார்கள் என்பது சரியான நடவடிக்கை. அந்த பெண் புகார் கொடுத்தால்தான் அது குற்ற நடவடிக்கையாக மாறும். அந்த பெண் புகார் கொடுக்காமல் அதற்கே அது அந்த அது மாதிரியான உறவில் அது உடன்பட்டு நிகழ்ந்தார்களா என்று தெரியல. அதனால வந்து அது புகாராக மாறல. அது வந்து திமுக தான் காரணம் சொல்லுதுன்னா சம்பந்தப்பட்ட ஆளை காப்பாற்றுவதற்கு அந்த பெண் முயற்சி செய்கிறார் என்றுதான் நம்ம அர்த்தம். அதனால் அது அந்த எல்லையோடு வந்து கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்பது உண்மையிலே வரவேற்புக்குரியது. ஆனால் இது போன்ற நபர்களை, தவறான நபர்களை வந்து நீங்கள் வந்து முதன்மைப்படுத்தி விடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு பல கட்சிகளில் குற்ற பின்னணி இருப்பவர்கள், வேறு தவறான விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் என்ன செய்வான்னா, அரசியல் பின்புலம் நமக்கு இருக்கட்டும், ஒரு கட்சி கொடியோடு நம்ம ஒரு காரில் போனோம்னா போலீஸ் வந்து வழியில் நிறுத்தும் போது கட்சிக்காரர்கள் சொன்னால் சரி போகட்டும்னு சொல்லி டோல்கேட்லேயே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நேரம் பணம் கட்டாமல் கட்சி கொடி கட்டிய வாகனங்கள் வந்து உடனடியாக அனுப்பப்படக்கூடிய சூழலை நம்ம பார்க்குறோம். அதனால் போலீஸை வந்து ஏமாற்றுவதற்கு சமூக விரோதிகள் கூட தங்களை கட்சிக்காரர்களாக வந்து காட்டிக்கொள்வது அப்படிங்கிறது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் பல பேர் வந்து இந்த மாதிரி கட்சியில் வந்து சேர்றாங்க. பல பேர் வந்து கட்சியில் வந்து பதவிக்காக சேருகிறவர்கள் இருக்கிறார்கள், கொள்கைக்காக சேருகிறவர்கள் இருக்கிறார்கள், குற்றச்செயல்களை மறைப்பதற்கு கட்சி கொடியை வந்து திரையாக மாற்றக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதனால் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், அவர்களுடைய விவரம் என்ன என்பதை வந்து சேகரிக்காமல் இப்படி கட்சியினுடைய முதன்மை பொறுப்புகள், மாவட்ட செயலாளர் வரைக்குமான பொறுப்புகளை கொடுக்கிறது என்பது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை தேடி தந்திருக்கிறது.
சரி, தவெக கட்சியிலிருந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. விஜய் அவர்கள் அந்த விழால நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சிறுபான்மை மக்களுக்கு நான் தான் பாதுகாவலன் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய வழக்கம் என்பது தமிழ்நாட்டு அரசியலிலே மிக நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்டது. அகில இந்திய அளவிலே மகாத்மா காந்தியடிகள் வந்து சிறுபான்மை மக்களை வந்து அரவணைத்து போக வேண்டும், பெரும்பான்மை மக்களுடைய கோபம் என்பது தீவிரமாக வருகிற போது அந்த வன்முறைக்கு வந்து சிறுபான்மை மக்கள் வந்து இலக்காக மாறுகிற போதெல்லாம் அவர்கள் திருப்பி தாக்கினால் அது தீவிரவாதம். அதே சிறுபான்மை மக்கள் மீது பெரும்பான்மை மக்கள் தாக்கினார்கள் என்று சொன்னால் அதை தேசபக்தியாக பார்ப்பது என்பது ரொம்ப ஆபத்தானது என்று ஜவஹர்லால் நேரு போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். பத்து வீட்டுக்காரன் இருக்கிற ஒரு ஊரில் ஒத்த வீட்டுக்காரனை வந்து பகைவனாக பார்ப்பது ஒன்பது வீட்டுக்காரனையும் அணி திரட்டுவதற்கு உதவும். ஆனால் அந்த ஒரு வீட்டுக்காரன் தனிமையிலே இருக்கிறான், ஒரு வீட்டுக்காரன் வந்து தனிமைப்பட்டு இருக்கிறான், அவனை அரவணைக்க வேண்டும் என்கிற பண்பு தான் வந்து அரசியலிலே ரொம்ப மேன்மையானது. அந்த மேன்மையான பண்பைத்தான் மகாத்மா காந்தியடிகளும் ஜவஹர்லால் நேரு போன்றவர்களும் இந்த நாட்டையும் மதச்சார்பற்ற நாட்டாக எண்பது சதவீதத்துக்கு மேலே இந்துக்கள் இருந்தாலும் ஏன் அதை மதவாத நாடாக மாற்றாமல் மதச்சார்பற்ற நாடாக மாற்றினார்கள் என்றால் எல்லாரையும் சமமாக நடத்த வேண்டும்.
அவன் சிறுபான்மை என்பதற்காக அவர்களை வந்து நாம் வந்து ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கக்கூடாது என்று அந்த தலைவர்கள் சிந்தித்தார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாருமே சிறுபான்மை மக்களினுடைய அரணாக, காவலாக தங்களை கருதி கொண்டு அந்த மக்களிடத்திலே உரையாடுகிற வழக்கம் இருக்கிறது. இடதுசாரி தலைவர்கள் கூட மத விழாக்களிலே, இப்தார் திறப்பு விழா, நோன்பு திறப்பு விழாக்களிலே, கிறிஸ்துமஸ் விழாக்களிலே நேரடியாக கம்யூனிஸ்டுகள் வரவில்லை என்றாலும் அவர்களுடைய உரிமைகள் சார்ந்து நாடாளுமன்றத்திலே, சட்டமன்றத்திலே பேசுகிற வழக்கம் என்பது அவர்களிடத்திலே இருந்தது. அதனால் இது ஒன்றும் புதிதல்ல. தமிழ்நாட்டினுடைய மரபிலே கிறிஸ்துமஸ் பெருவிழாக்களிலே பங்கேற்பது என்பதை ஸ்டாலின் அவர்கள் கடந்த வாரத்திலே செய்தார். அதே போல திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இது போன்ற விழாக்களிலே பங்கேற்கிறார். அதன் தொடர்ச்சியாக திராவிட கட்சிகளினுடைய தொடர்ச்சியாகத்தான் ஜோசப் விஜய் என்கிற அவரும் கலந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய சொந்த மதத்தை மறைக்கவோ, அந்த மத விழாக்களிலே பங்கு பெற்றால் தன்னை வந்து மத ரீதியாக அடையாளப்படுத்தி விடுவார்கள் என்று அச்சப்படவோ இல்லாமல் அவர் கலந்து கொண்டிருப்பது வரவேற்புக்குரியது. திராவிட இயக்கத்தின் போட்ட ஒரு பாதை தான் அது. அந்த சமூக நல்லிணக்க, மத நல்லிணக்க பாதையிலே விஜயும் நடைபோடுகிறார் என்று நான் பார்க்கிறேன்.
விஜய் அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம் வந்து ஒரு ஒளி ஒன்று பிறக்கும், கண்டிப்பா அந்த ஒளி வந்து நம்மை வழி நடத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவர் பேசியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மட்டும் அவர் பேசலை, ஒரு குட்டி கதையும் வழக்கம் போல சொன்னார்.
ஆமா, ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்காரு.
ஆமாம், யாரோ பாலுங்கணத்தில் சகோதரர்கள் தள்ளி விட்டாங்கங்கிறாரு. அந்த பாலுங்கிணறு தவெக தானா? தள்ளி விட்டது யார்? எஸ்சிஎஸ்சியா புஸ்ஸி ஆனந்தா, இல்லை ஆதவர்ஜுனாவா, நிர்மல்குமாரா, புதுசாக வந்த செங்கோட்டையனா, நாஞ்சில் சம்பத்தா, யார் தள்ளி விட்டாங்க? தன் தன் சகோதரர்களால் கிணற்றிலே தள்ளிவிடப்பட்டவன் ராஜாவாகி விட்டான்னு ஒரு கதை சொல்கிறார். தன்னைத்தான் சொல்கிறார். தன்னைத்தானே வந்து தன்னை வீழ்த்த பார்க்கிறார்கள், நான் விடமாட்டேன் அப்படிங்கிற கதையை தான் அவர் சொல்கிறாரு. அதனால் அவர் அவருக்கு அவரே சொல்லி கொண்டாருன்னா நான் அதை பார்க்குறேன். தன்னம்பிக்கை உரையாக கூட அதை பார்க்குறேன். அது பைபிளின் வழியாக ஒரு மூன்று நிமிடம், உலக அளவிலே எந்த தலைவனுமே இவ்வளவு நீண்ட நிமிடங்கள் பேசியதில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மூன்று நிமிடங்கள் வரைக்கும் பேசிட்டார். அது ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்கது. கின்னஸ் ரெக்கார்டில் அதை சேர்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ கட்சியில புதிதாக இணைபவர்களை பத்தி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. கே பி முனுசாமி அவர்களும் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ தவெக கட்சியில புதிதாக இணையறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதை வந்து செங்கோட்டையனை குறித்து கே பி முனுசாமி அவர்கள் சொல்லியிருக்காருன்ற விஷயமும் போயிட்டு இருக்கு.
இல்லை, செங்கோட்டையன் மீதும் இதே மாதிரியான பாலியல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வந்து அதற்காக அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், அவர் கட்சியினுடைய முதன்மை பொறுப்புகள், அமைச்சர் பொறுப்புகள் இருந்தெல்லாம் விடுவிக்கப்பட்டார் ஜெயலலிதாவுடைய காலகட்டத்தில். அவருடைய உதவியாளருடைய மனைவியோடு வந்து அவர் தகாத உறவிலே இருந்தார் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் வந்தது. அது போக அவருக்கு திரைப்பட நடிகைகளோடெல்லாம் வந்து தொடர்பு இருந்தது என்றெல்லாம் அந்த காலகட்டங்களிலே பேசப்பட்டது. அதனால் செங்கோட்டையன் மீது இன்றைக்கு வரைக்குமே அது மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஏன்னா வாச்சாத்தியினுடைய வன்புணர்வு வழக்கிலேயே கூட பதினெட்டு மலைவாழ் பெண்கள் பாதிக்கப்பட்டதில் அந்த குற்ற பின்னணியிலேயே கூட செங்கோட்டையனுக்கு வந்து அன்றைக்கு அவர்தான் வனத்துறையினுடைய அமைச்சராக இருந்தார், போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார் என்றெல்லாம் அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதனால் மிஸ்டர் கிளீன் நாங்கள், எங்களை மாதிரி ஆள் வந்து சிறந்த ஆள் யாருமே இல்லை அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. அதுதான் கே பி முனுசாமி வந்து கடந்த கால வரலாறு தெரிந்ததுனால, ஏன்னா அவங்க கட்சியில் இருக்கிற வரைக்கும் கே பி முனுசாமி அதை பேச மாட்டார்.
வேறு கட்சிக்கு போகிறப்ப அவருடைய குற்றப்பின்னணி என்ன என்பதை வேண்டாதவர்கள் என்று ஆனதற்கு பின்பு அதற்கான விவரங்களை வெளியிடுகிறார் என்று நான் புரிந்து கொள்ள முடிகிறது.
அதிமுகல இருந்த செங்கோட்டையன் அவர்கள் வந்து பதவியும் சுகத்தோட வந்து அதிமுகல இருந்திருக்காரு. இப்ப வந்து தவெக கட்சிக்கு போய் இணைஞ்சு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர்னு சொன்ன செங்கோட்டையன் அவர்கள் இப்ப புரட்சி தளபதினு வெக்கமே இல்லாம பேசுறாருன்ற மாதிரியும் அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இல்லை, அதாவது அவருக்கு போக்கிடம் இல்லை, அவரை வெளியே அனுப்பிட்டாங்க. அவராக வந்து விரும்பி வந்து வெளியேறினார்னு நம்ம சொல்ல முடியாது. அவரை வந்து தொடர்ந்து கட்சியில் புறக்கணிக்கிறார்கள். அவர் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறார், கட்சியின் அமைப்பு செயலாளராக இருக்கிறார், கோபிச்செட்டிப்பாளையத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த மரியாதையெல்லாம் வந்து அவருக்கு வந்து கடந்த காலங்களிலே, எம்ஜிஆர் காலங்களிலே, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலங்களிலே அவர் ஒரு செல்வாக்கு மிக்கவராக இருந்தார் என்பதை மாறி தொடர்ந்து அவரை புறக்கணிப்பது என்கிற இடத்தை நோக்கி எடப்பாடி பழனிசாமி அவரை நடத்தினார் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அவர் விரும்பி வெளியேறினார்னு சொல்ல முடியாது. அவரை விரட்டி விட்டார்கள், அவருக்கு வேற வழி இல்லை. அதாவது தப்புவதற்கான எல்லா திசைகளையும் அடைத்து விட்டால் ஒரு பூனை கூட புலியாக மாறிவிடும் என்று சொல்வார்கள். ஏன்னா அது உயிர் தப்பிப்பதற்காக நம்ம மேலே ப விழுந்து பிராண்டி பாஞ்சாவது தப்பிக்கணும்னு நினைக்கும் ஒரு பூனை. அது மாதிரி தப்பிப்பதற்கான வாசல்கள் அடைக்கப்பட்டதுனால தான் அவர் தவெக போயிருக்கிறாரு. அதனால் செங்கோட்டையனை வந்து தவெகவுக்கு அனுப்பி வைத்த பெருமையெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சேரும். அதனால் வேற யாரும் அதற்கு உரிமை கொண்டாட முடியாது.
சரி, இந்த தீய சக்தி தூய சக்தி அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்க ஒரு விஷயம். எடப்பாடி அவர்களும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, தவெக வந்து தீய சக்தியா தூய சக்தியா அப்படின்றத மக்கள் வந்து தீர்மானிப்பாங்க. அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்களும் வந்து இந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து தங்களை கூட்டணியிலே சேர்த்துக் கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையில தான் டிடிவி தினகரன்லாம் அரசியலில் ஒரு முட்டுச்சந்துக்கு வந்தாலும் எப்படியாவது அழைப்பு வராதா என்று அவர் வந்து காத்திருக்கிறார். அதற்காக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தக்கூடிய ஒரு இடத்துல தான் டிடிவி தினகரன் போன்றவர் இருக்கிறார். ஓபிஎஸ்ஸுமே என்ன முடிவை எடுப்பது என்று தெரியாமல் ஒரு திணறக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கிறது. அதனால் என்டிஏ கூட்டணியிலே நீடிக்கிறோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டாலும் எடப்பாடி பழனிசாமி தான் அதற்கு வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முகமாக இருக்கும் பட்சத்தில் அவர்களால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்கிற ஒரு பெரிய நெருக்கடி அங்கே இருக்கிறது. அதனால் சசிகலாவாக இருந்தாலும் ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் டிடிவியாக இருந்தாலும் வந்து யாராக இருந்தாலும் வந்து தவெகவை வந்து எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது சூனியமாகிவிட்டது என்பதுதான் வந்து அதனுடைய சுருக்கமாக நான் பார்க்கிறேன்.
ஏன்னா சமீபத்திலேயா இருக்கட்டும் இதற்கு முன்னாடியா இருக்கட்டும் அதிமுக வந்து தவெகவை விமர்சிக்கிறதே கிடையாது. நிறைய குற்றச்சாட்டுகளை வந்தாலும் அதை முன் வச்சு பேசுறது கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து அதிமுகவா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும் விஜயை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்லை, விஜய் வந்து தங்கள் அணிக்கு வரமாட்டார் என்று தெரிந்ததற்கு பின்பு வேறு வழி இல்லாமல் அவர் தனித்து தான் போட்டியிடுவார், நமக்கான ஆளாக இருக்க மாட்டார் என்ற ஒரு சூழ்நிலை வந்ததற்கு பின்பு தாக்கி பேசுவது என்பது இயல்புதான்.
சிச்சி இந்த பழம் புளிக்குங்கிற மாதிரி தங்களுக்கு உடன்பாடு அற்றவர்களை வந்து இது மாதிரியாக விமர்சிப்பது என்பது அரசியலுடைய ஒரு வழக்கம்தான். அதனால் பாஜக விமர்சிக்கிறது அல்லது வந்து அதிமுக விமர்சிக்கிறது என்றால் இனி அதிமுகவுக்கும் பாஜகவிற்கும் அவர் பயன்பட மாட்டார் என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த கோபத்திலே தான் தேர்தல் அரசியலிலே பொழுது கூட தமிழ் சமீபத்திலே கூட தமிழருவி மணியன் போன்றவர்களெல்லாம் விஜய் வந்து அதிமுக என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும்னு அழைப்பெல்லாம் விடுறாங்க. ப பல குரல்களில் பல பேர் அழைப்பு விடுறாங்க.
இல்லை, இப்பவும் எடப்பாடி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், திமுகவை எதிர்த்து எந்த கட்சி இருக்கீங்களோ கூட்டணிக்கு வந்து அதிமுகவில் இணையலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இப்போ மறைமுகமா மறுபடியும் வந்து தவெக வந்து கூட்டணிக்கு அழைக்கிறாரு.
அதாவது திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லாம் வந்து அதிமுகவினுடைய அந்த என்டிஏ அதிமுகவை அங்கம் வைக்கக்கூடிய தலைமை வைக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில் இணையலாம்னா ஓபிஎஸ் தவிர டிடிவியை தவிர சசிகலாவை தவிர அப்படின்னா சொல்லணும்ல. அப்போ நீங்கள் விரட்டி விட்ட ஆள் தான் தாவேகால வந்து முதன்மை பொறுப்பில் இருக்கிறாரு செங்கோட்டையன். அப்போ செங்கோட்டையனோட பேச்சுவார்த்தை செய்கிறதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்காரா? நான் அனுப்பி விட்ட ஆள் தான்யா அப்படின்னு சொல்லி தயாராக இருப்பாரா? இப்போ அரசியலை பொறுத்தவரையில் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறும் என்பதுதான் கல யதார்த்தம். அதனால் தமிழக வெற்றி கழகத்திற்காக ஒரு இளைஞர் படை இருக்கிறது, ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதம் இருக்கிறது, போகிற இடமெல்லாம் வந்து ஒரு மக்கள் அலை வீசுகிறது. இதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று பாஜக நினைக்கிறது, அதிமுக நினைக்கிறது, டிடிவி தினகரன் போன்றவர் நினைக்கிறார்கள், ஓபிஎஸ் நினைக்கிறார், எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த மீன் வந்து வலைக்குள் சிக்குமா அல்லது தண்ணீரை போல சிக்காமல் விட்டு விடுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. விஜயை பொறுத்தவரையில் தன்னுடைய தனித்த பலம் என்ன என்பதை நிரூபிக்காத வரைக்கும் அவருக்கு கூட்டணிக்கு போவது என்பது அவருக்கு வந்து நல்லதல்ல.
சமீபத்துல கூட தாவேக்கானுடைய கூட்டணிக்கான ஒரு ஆலோசனை வந்து நடத்தப்பட்டது. ஸோ யாருடன் கூட்டணி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்து என்ன சார்? கூட்டணி குறித்து தவெக எந்த மாதிரி முடிவுகள் இருக்கு?
அவர்களுடைய தலைமையை ஏற்க யாருமே தமிழ்நாட்டில் தயாராக இல்லை. அவர்கள் முதலில் விசிகாவை குறிவைத்தார்கள், விசிகா வரவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகளை வந்து நினைத்தார்கள், வரவில்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து ஒரு திமுகவோடு முரண்பட்டு பல அரசுக்கு எதிரான கருத்துக்களை பண்ருட்டி வேல்முருகன் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து மாற்று கருத்துக்களை உரையாடுகிற போதெல்லாம் கூட்டணி உடைந்துவிடும் என்று இவர்கள் காத்திருந்தார்கள். ஆனால் கூட்டணி உடையவே இல்லை. திருமாவளவன் கூட சொன்னார், நாங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஆனால் இந்த மைதானத்துக்குள்ளே தான் நாங்கள் விளையாடுவோமே தவிர வெளியில் வரமாட்டோம் என்று அவர் சொன்னார். அதனால் வெளியில் வருவதற்கான வாய்ப்பு வந்து கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இல்லை. விஜயின் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த கட்சி தயாராக இருக்குது தமிழ்நாட்டில்? யாருமே தயாராக இல்லை. சில தனிநபர்களும் சில இளைஞர் கூட்டம் வேணால் தயாராக இருக்கலாம். எந்த அரசியல் கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் யாருமே அவர் பின்னால் வருவதற்கு தயாராக இல்லை. எனவே அவர்கள் பின்னால் வந்து பெரிய அளவில் அணி திரள வாய்ப்பில்லை. யாராவது டிடிவி தினகரன் மாதிரி யாராவது ஒரு சிலர் வரலாம். மற்றபடி அது அரசியலிலே எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.